உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணியிலே இருக்கின்ற புதைகுழி, அதாவது தமிழர்களுடைய எலும்பு கூடுகள் எல்லாம் காணப்பட்டிருக்கின்றது. அதற்கு ஒரு நீதி கோரி இன்றைய தினம் மக்கள் எழுச்சி போராட்டமானது காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இன்றைய தினம் அந்த செம்மணியிலே பெரும் மக்கள் நீதி வேண்டி ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
செம்மணியிலே புதைக்கப்பட்ட தமிழர்களுக்கு நீதி கோரி இன்றைய தினம் போராட்டமானது மக்கள் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் மக்கள் இன்றைய தினம் நல்லூர் நுழைவாயிலே ஒன்று கூடியிருக்கிறார்கள். தற்போது மக்கள் அதாவது கிளிநொச்சி மற்றும் மன்னார் போன்ற இடங்களில் தூர இடங்களிலிருந்து வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். தற்போது மக்கள் அந்த பஸ்ஸில் வந்திருக்கணும். வந்து வந்து தற்போது அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொளிகள் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக அந்த ஆர்ப்பாட்டம் எவ்வாறு நடைபெறுகிறது தொடர்பாகவும் காணொலியை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள்.
அந்த கோபுரம் மட்டும் போவோம், அப்படி அந்த கோபுரம் மட்டும் போவோம்.
வேண்டும், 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும். பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு.
செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா?
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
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 பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி.
செம்மணிக்கு ஒரு நீதியா?
பட்டளந்தைக்கு ஒரு நீதி.
செம்மணிக்கு ஒரு நீதியா?
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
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 வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
நீதி வேண்டும். எங்களுக்கு ஒரு நீதியா? எங்களுக்கு ஒரு நீதியா?
உங்களுக்கு ஒரு நீதியா? நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
தண்டிக்கப்பட வேண்டும். தண்டிக்கப்பட வேண்டும். தண்டிக்கப்பட வேண்டும். தண்டிக்கப்பட வேண்டும். தண்டிக்கப்பட வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். அரசே பதில் கொடு, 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 பதில் கொடு. வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். பதில் கொடு, பதில் கொடு. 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 வேண்டும், வேண்டும். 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 பதில் கொடு. பதில் கொடு, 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 பதில் கொடு. வேண்டும், வேண்டும். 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 பதில் கொடு, பதில் கொடு. வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
செம்மணிக்கு ஒரு நீதியா? செம்மணிக்கு ஒரு நீதியா?
நீதியா?
செம்மணிக்கு ஒரு நீதியா?
வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும்.
பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி. பட்டளந்தைக்கு ஒரு நீதி.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு,
பட்டலந்தைக்கு ஒரு நீதி, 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 வேண்டும், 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 வேண்டும்.
வேண்டும், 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 வேண்டும்.
We want We want We want.
justice. justice.
We want. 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 We want.
செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. எமது உரிமை. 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 எமது உரிமை.
சர்வதேசமே சர்வதேசமே, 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 அரசாங்கமே, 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 சர்வதேசமே, சர்வதேசமே, உலக தமிழினமே எண்ணிப்பார், உலக தமிழினமே எண்ணிப்பார்.
பதில்